கன்னியாகுமரி மாவட்டம் பழுகல் பகுதியில் இருக்க அரசு மேல்நிலைப் பள்ளியில் 1500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த பள்ளியின் பழுதடைந்த கட்டடம் எந்தவித முன் ஏற்பாடுகளும் செய்யப்படாமல் திடீரென இடிக்கப்பட்ட நிலையில பள்ளி மாணவர்கள் சுட்டெரிக்கும் வெட்ட வெளியில் அமர்ந்து படித்து வராங்க. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
கன்னியாகுமரி மாவட்டம் பளுகல் என்னுமிடத்தில் 1500 மாணவ மாணவியர்களுடன் செயல்படும் இந்த பள்ளியின் கட்டடம் பழுதடைந்திருந்ததால் சில மாதங்களுக்கு முன்பு திடீர் என பள்ளி கட்டடம் இடிக்கப்பட்டது. 2,48,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டடம் கட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் புதிய கட்டடம் கட்டி முடிக்கப்படும் வரையில் மாற்று ஏற்பாடு என்ன என்பது பற்றி எந்தவித அறிவிப்பும் இல்லை. இதனால் மாணவர்கள் வெட்ட வெளியில் சுட்டெரிக்கும் வெயிலில் வெறும் தரையில் அமர்ந்து படிக்க வேண்டிய அவலநிலை ஏற்பட்டுள்ளது.
பழைய கட்டிடங்களை எல்லாம் இடித்து போட்டுட்டு புதிய கட்டடம் கட்டித்தரங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் கட்டித்தரல. நாங்கள் இப்போ வந்து திறந்த வெளியிலேருந்து படிச்சுட்டு வரோம். அதுக்கு பக்கத்தில் டாய்லெட் எல்லாம் இருக்குது. பயங்கர துர்நாற்றம் எல்லாம் அடிக்கு. அதனால் அரசு வந்து நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும்.
3 மாசமாக போட்டிருக்கிறதுனால நாங்கள் இங்கே வெளியில தான் இருக்கிறோம். நாங்கள் இங்கே 3 மாசமாக வெளியில் வெயிலில் தான் இருக்கிறோம். கடுமையான வெயில் எல்லாம் வரும்போது எங்களை நல்லா தான் தாக்குது. எங்களுக்கு சரியாக படிக்க போலும் முடியலை. அதனால சீக்கிரமாக அரசு இந்த கட்டிடத்தை கட்டணும்னு வேண்டிக் கொள்கிறேன்.
கட்டடம் இடிக்கப்பட்டு பல மாதங்களாகியும் புதிய கட்டடம் கட்டுவதற்கான ஏற்பாடுகள் இன்னும் தொடங்கப்படவில்லை. பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் பல முறை முறையிட்டும் கட்டடம் கட்டும் பணி இன்னமும் துவங்கவில்லை. இந்த நிலை நீடித்தால் அடுத்த கல்வியாண்டில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை தனியார் பள்ளிகளில் சேர்க்கும் நிலை ஏற்படும் என்கின்றனர்.
இப்போ இந்த சூழ்நிலை இருந்தால் அடுத்த வருஷம் இந்த பள்ளிகளுடைய அட்மிஷன் பாதிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் கட்டடப் பணி உடனே தொடங்காமல் இருந்தால் பொதுமக்களை திரட்டி இங்கே பலவிதமான போராட்டங்கள் நடைபெறும் என்பதை தமிழக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் அரசு மிகுந்த நடவடிக்கை எடுத்து மிக வேகத்தில் இந்த கட்டடங்களை கட்டி முடித்தர அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம்.
தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகளை தரம் உயர்த்துவோம் என்று அரசு தரப்பில் பேச்சளவில் மட்டும் கூறினால் போதாது, அதனை செயல் வடிவில் காட்ட வேண்டும். பளுகல் பள்ளி கட்டட விஷயத்தில் கல்வித்துறை மெத்தனமாக நடந்து கொள்வதால் பள்ளியின் கல்வித்தரம் குறைவதோடு மாணவர்கள் தனியார் பள்ளிகளை நோக்கி செல்லும் நிலைதான் ஏற்படும் என்பதை அரசு நிர்வாகம் கவனத்தில் கொள்ளுமா?
தமிழகமெங்கும் பல்வேறு பகுதிகளில் உள்ள அரசு பள்ளிகள் போதுமான அடிப்படை வசதிகள் இல்லாத காரணத்தால் மூடுவிழா காணப்படும் நிலையில் இந்த பள்ளியில் 1500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வகுப்பறை கட்டடம் கட்டாமல் இழுத்தடிப்பதால் திறந்த வெளியில் இருந்து கல்வி பயிலும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. கண்டுகொள்ளுமா சம்பந்தப்பட்ட கல்வித்துறை அதிகாரிகள்? கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து சஜயகுமார், News 18 Tamil Nadu.